இந்த விருது குறித்து இப்பொழுது விருது குழு தலைவர் திரு டி.பி. அவர்கள், நாங்கள் எங்களால் அன்பாக அழைக்கப்படும் திரு டி.பி. அவர்கள் விவரிக்கிறார்.
கடந்த 9 ஆண்டுகளாக ஒவ்வொரு ஆண்டும் கொடிசியாவுடைய புத்தகத் திருவிழாவிலே ஒரு வாழ்நாள் சாதனையாளரை கௌரவித்து அவருக்கு விருது வழங்கி கொண்டிருக்கிறோம். அந்த விருது வழங்குவது என்பது நோக்கம் என்பது அவருடைய எழுத்துக்கள் மேல் ஒரு புது வெளிச்சம் போட வேண்டும் என்றும் அவர் வாசகர்களுடைய கவனம் அவர் பால் திருப்ப வேண்டும் என்பதுதான். இந்த கொடிசியா விருதினாலே அவர் பெரிய பெருமை அடைந்து விடுவார் என்று நாங்கள் நினைக்கவில்லை. வாசகர்களுக்கு அவர் எழுத்தின் மேல் ஒரு கவனம் வர வேண்டும், அது புதிய என்றுதான் எங்களுடைய நோக்கம். அதுபடி நாம் ஒவ்வொருவரும் நாங்கள் விருதாளரை தேர்ந்தெடுத்து கொண்டு வருகிறோம். அதில் ஒரு கிரைட்டீரியன் நாங்கள் வைத்து கொண்டிருக்கிறோம். அதாவது ஏற்கனவே சாகித்ய அகாடமி விருது பெற்றவருக்கு விருது வழங்குவதில்லை என்று. ஏனென்றால் அது ஒரு தகுதி இழப்பல்ல. சாகித்ய அகாடமி விருது பெற்றவருக்கு அவருடைய எழுத்துக்களுக்கு நாடெங்கும் ஒரு வெளிச்சம் கிடைக்கிறது. அவருடைய விருது பெறும்போது எல்லா பத்திரிகைகளும் வருகிறது, அவர் புத்தகங்களுக்கு ஒரு புதிய வெளிச்சம் வருகிறது. ஆனால் அதனால் அவருக்கு புதிய வெளிச்சம் ஒரு கவனம் தேவையில்லை என்பதற்காக சாகித்ய அகாடமி விருது ஒருவருக்கு நாங்கள் விருது பெற்றவருக்கு ஒன்று தருவதில்லை. ஆனால் சில சமயம் நாங்கள் விருது கொடுத்த பிறகு அவர் சாகித்ய அகாடமி விருதும் பெற்றிருக்கிறார். எஸ். ராமகிருஷ்ணன், வண்ணநிலவன் போன்றவர்கள் நாங்கள் விருது கொடுத்த பிறகு அவர் சாகித்ய அகாடமி அவர் விருது பெற்றிருக்கிறார்கள். அந்த முறையிலே இந்த ஆண்டு எழுத்தாளர் கவிஞர் கலாப்ரியா அவர்களை நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அவர் இந்த விருதை ஏற்றுக்கொண்டதற்கு எங்கள் குழுவின் சார்பாகவும் கொடிசியா சார்பாகவும் கோயம்புத்தூர் புத்தக திருவிழாவின் சார்பாகவும் எங்களுடைய நன்றி. கலாப்ரியாவுடைய எழுத்துக்களை பற்றி நான் இங்கே அதிகம் பேச விரும்பவில்லை. திருமதி bharathi baskar அவர்களை பற்றி விவரமாக பேசுவார். இன்றும் தமிழ் இந்து திசையிலே வார வாரம் அவரோட கட்டுரைகள் வந்திருக்கிறது. அதை படிப்பவர்களுக்கு, என் போன்ற வயதானவர்களுக்கு பழைய நினைவுகள் எல்லாம் வரும். அந்த அளவு ஒரு சீரான முறையிலே எழுதக்கூடிய ஒரு எழுத்தாளர். இந்த விருதிலே பணமுடிப்பும் ஒரு 1.5 லட்சம் ரூபாய் உள்ள பணம் விருது பட்டயம் அளிக்கப்படுகிறது. இது ஒரு அறிமுக விருது என்று நாங்கள் நினைக்கிறோம்.
அனைவருக்கும் நன்றி.
நன்றி டிபி சார். அடுத்தது விழாவின் முக்கிய நிகழ்வான விருது வழங்கும் நிகழ்வு.
கோயம்புத்தூர் புத்தக திருவிழா 2025, கொடிசியா தொழிற்காட்சி வளாகம், கோயம்புத்தூர். நாள் 19/7/2025 சனிக்கிழமை. வாழ்நாள் சாதனையாளர் விருது ஏற்றுக்கொள்பவர் கவிஞர், கட்டுரை ஆசிரியர் மற்றும் நாவலாசிரியர் கவிஞர் கலாப்ரியா அவர்கள். இவர் கவிஞர், கட்டுரை ஆசிரியர் மற்றும் நாவலாசிரியர் என்று தொடர்ந்து 50 ஆண்டுகளுக்கு மேலாக நவீன தமிழ் இலக்கிய உலகில் இயங்கி வருபவர். புது கவிதையோடு நவீன தமிழ் இலக்கிய வரலாற்றின் பக்கங்களிலும் இவர் ஒரு தவிர்க்க முடியாத அத்தியாயமாக திகழ்பவர். பலவிதமான தளங்களை பற்றியும் தடங்களை பற்றியும் எவ்வித மன வேறுபாடுமின்றி சமூகத்தில் வலம் வரும் ஒரு அபூர்வ கலைஞர்தான் கலாப்ரியா. ஒரே நேரத்தில் சினிமா ரசிகராகவும் எழுத்துலக படைப்பாளியாகவும் இருந்தாலும் தனது வாழ்வு நிலையையும் படைப்பு நிலையையும் தடுமாறாத மனப்பாங்கு கொண்ட கவிஞர். திருநெல்வேலியில் 1950ஆம் ஆண்டு பிறந்தவர். கணிதவியலிலே முறையே இளங்கலையும் முதுகலையும் பயின்றவர். இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர். பணி ஓய்வுக்கு முன்னும் பின்னும் தமிழ் இலக்கிய பணியை தனது வாழ்நாள் பணியாக கொண்டவர். கசட தபர போன்ற இலக்கிய இதழ்கள் தொடங்கி வெகுஜன பத்திரிகைகள் வரை இவரது எழுத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. இவரது கவிதைகள் எனும் நீண்ட பயணம் 1968இல் எழுதத் தொடங்கி 57 ஆண்டுகளாக இன்றும் தொடர்கிறது. இவர் 28 கவிதை தொகுதிகள், 6 இலக்கிய கட்டுரை தொகுப்புகள், 5 தன் வரலாற்று நூல்கள், 2 தமிழ் சினிமா குறித்த வரலாற்று நூல்கள், இவற்றோடு 4 நாவல்கள், 2 சிறுகதை தொகுப்புகள் உட்பட தமிழுக்கு 49 நூல்களை வழங்கியிருக்கிறார். இவர் குற்றாலத்தில் தொடங்கிய பதிவுகள் என்னும் இலக்கிய பட்டறையில் பட்டை தீட்டப்பட்ட வைரங்கள் பல உண்டு. சமகால கவிஞர்கள், குறிப்பாக இளைய படைப்பாளிகள் ஆக்கங்களை குறித்து ஆலோசனைகளும் வழங்கி வருபவர். நினைவின் தாழ்வாரங்களில் நடை பயின்று சொல் ஒளி கொண்டு காலத்தால் உருவான உருள் பேரும் தேராய் ஓடும் நதியாய் திகழ்பவர்தான் கவிஞர் கலாப்ரியா.
தமிழகத்தின் தலை சிறந்த கவிஞர், கட்டுரை ஆசிரியர் மற்றும் நாவலாசிரியர்கள் ஒருவரான கவிஞர் கலாப்ரியா அவர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது அளித்து சிறப்பிப்பதில் கோயம்புத்தூர் மாவட்ட சிறுதொழிற்சங்கம் கொடிசியா பெருமிதம் கொள்கிறது. எம் கார்த்திகேயன் தலைவர் கொடிசியா, திரு டி பாலசுந்தரம் தலைவர் இலக்கிய கூடல், திரு எம் ராஜேஷ் தலைவர் கோயம்புத்தூர் புத்தக திருவிழா 2025. இந்த வாழ்நாள் சாதனையாளரை நாம் எல்லோருமே ஊக்குவிக்கின்ற வகையிலே ஒரு மாபெரும் கரவொலிகளை எழுப்பி இந்த மாமனிதனுக்கு நம் பாராட்டுக்களை தெரிவிப்போம்.
நம்முடைய புத்தக திருவிழாவின் தலைவர் திரு ராஜேஷ் அவர்கள் பொன்னாடை அணிவிக்கிறார். அதைத் தொடர்ந்து டிபி அவர்கள் மாலையை அணிவிக்க, தலைவர் கொடிசியாவின் தலைவர் விருதை வழங்க, விருது தொகையை கொடிசியாவின் செயலர் வழங்குவார். அதைத் தொடர்ந்து பூங்கொத்தை சிறப்பு பேச்சாளர் திருமதி bharathi baskar அவர்கள் விருதாளர் கணிப்பார். உங்கள் கரங்கள் ஒரு 50 வருடம் அண்ணா இறந்தபோது ஆரம்பித்த கவிதை இன்று வரை தொடர்கிறது. அந்த வாழ்நாள் சாதனையாளருக்கு உங்களுடைய கர ஒலியை எழுப்பி அவரை ஊக்கப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த இடத்தில் அவருடைய ஒரே ஒரு கவிதையை சொன்னால் பொருத்தமாக இருக்கும். குழந்தைகள் விளையாட பொம்மைகள் செய்து கொடுத்ததற்கு தெய்வம் நம்மை மன்னித்துக் கொண்டே இருக்கிறது. நாங்கள் உங்களை கௌரவிப்பதில் பெருமிதம் கொள்கிறோம் சார். திரு கலாப்ரியா அவர்களுக்கு நன்றி. அனைவருக்கும் நன்றி.
அன்பான நண்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். ஒருவருடைய வெற்றிக்கு பின்னால் யாருடைய உதவியாவது இல்லாமல் இருக்காது. பெரும்பாலானோர் இதை ஒத்துக்கிறவே மாட்டாங்க. ஆனால் சுயநம்பிக்கை உடையவர்களும் அறிவாளிகளும் எப்போதும் இதை ஏற்றுக்கொள்கிறார்கள். இந்த இரண்டுக்கும் சுயமரியாதை இருக்கிறதுக்கும் அறிவாளியாக இருக்கிறதுக்கும் தொடர்ந்து முயற்சி பண்ணுற நான் என்னுடைய சிறிய வெற்றிக்கு பிறகு பலர் இருப்பதை நான் மனப்பூர்வமாக ஒத்துக்கொள்கிறேன். அதில் முதன்மையானவர் வண்ணதாசன். அவருக்கு என்னுடைய தலையாய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய என்னுடைய விருதுகளின் துவக்கமே கோவை மாவட்டம் என்றால் மிக இல்லை. 1994 நான் பெற்ற திருப்பூர் தமிழ்ச்சங்க விருது என் முதல் விருது. தொடர்ந்து தேவமகள் அறக்கட்டளை விருது, சிற்பி இலக்கிய விருது, விஜயா வாசகர் வட்டம் வழங்கும் ஜெயகாந்தன் விருது, இதோ இன்று கொடிசியா வழங்கும் விருது என்று இந்த அற்புதமான விருதுக்காக நான் இந்த தேர்வுக்குழுவினருக்கும் கொடிசியா நிர்வாகத்தினருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விருதுகளை தாண்டி கோவை எனக்கு என் இலக்கிய முயற்சிகளுக்கு பரிசாக எனக்கு அளித்திருக்கும் மனிதர்கள் பலர். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் கோவையின் சடையப்ப வள்ளல் விஜயா வேலாயுதம் அண்ணாச்சியையும், கோவையின் கம்பநாடர் மரபின் மைந்தன் முத்தையாவையும் சொல்வேன். கோவையை தொழில் தலைநகரம் என்பார்கள். என்னை கேட்டால் இது இலக்கிய தலைநகரம் என்பேன். வட்டார வழக்கில் எழுத்திற்கு முன்னோடியான ஆர். சண்முக சுந்தரம் தொடங்கி தமிழில் கவிதையை ஒரு இயக்கமாக கட்டியெழுப்பிய வானம்பாடிகளின் நகரம் இது. ஞானி, புவியரசு, சிற்பி, அக்னிபுத்திரன் என்று பலர், CR Ravindran, Nanjil Nadan, Sukumaran என்று என் தலைமுறை சார்ந்தும், இசை இளங்கோ கிருஷ்ணன், இளஞ்சேரல், இளவேனில், ஜான் சுந்தர், சாம்சன் என்று இளைய தலைமுறையை சார்ந்தும் எத்தனையோ பேர் இலக்கியம் வளர்த்து கொண்டும் இருக்கிறார்கள் இந்த கோவையில். பட்டியல் முழுமையானதில்லை. பொதுவாக பட்டியல் என்றாலே யாராவது முக்கியமானவர்கள் விடுபட்டு போவதுதான் என்பது என் அபிப்பிராயம். நண்பர்களே, மகிழ்ச்சியை கண்டுபிடிக்க நாம் அசாதாரணமான நொடிகளை துரத்தி கொண்டு ஓட வேண்டியதில்லை. அது நன்றி பாராட்டி பழகிய ஒருவருக்கு முன்னாலேயே காத்திருக்கிறது என்பார்கள். அப்படி ஒரு நன்றி பாராட்டும் நேரம் இது. என்னை இந்த விருதுக்கு தேர்ந்தெடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், என்னை என் முயற்சிகளை சுதந்திரமாக இயங்க விடுகிற என் குடும்பத்தினருக்கும், இங்கே என்னை வாழ்த்தி பேசிய அத்தனை பேருக்கும், குறிப்பாக தோழி பாரதி பாஸ்கருக்கும், அண்ணாச்சி அண்ணாச்சின்னு தான் சொன்னாங்க, நான் தோழினே நினச்சிக்கிறேன். நான் அதை பாரதி பாஸ்கருக்கும் என் அன்பான நன்றிகள். மனதார உண்மையினை புரட்டலாமோ, மகாசக்தி செய்த நன்றி மறக்கலாமோ என்று பாரதியார் பாடுவார். அந்த மாதிரி இந்த சக்தியையும் வாய்ப்பினையும் வழங்கிய என் தாய் தமிழை வணங்கி மீண்டும் மீண்டும் கொடிசியாவுக்கும் கோவைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.
வாழ்நாள் சாதனையாளர் விருது இந்த ஆண்டு பெற்ற கவிஞர் கலாப்ரியா அவர்களுக்கு அந்த சாதனையாளர் விருது ஏற்றுக்கொண்டதற்காக எங்கள் கொடிசியா சார்பாகவும் எங்கள் புத்தக திருவிழா குழு சார்பாகவும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் அவரை வாழ்த்து பேசிய திருமதி bharathi baskar அவர்களுக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆக்சுவலாக மேடம், நாங்கள் படிச்சிருந்தா கூட அந்த கவிதையை அவ்வளோ ரசித்து படிச்சிருக்க மாட்டோம். பட் நீங்கள் சொல்லும்போது தான் எங்களுக்கு அவ்வளோ ரசனையாக இருந்தது. மிக்க நன்றி மேடம். மற்றும் இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பங்கேற்பாளருக்கும் கொடிசியா மற்றும் புத்தக திருவிழா சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.